narthangai pachadi போட போகிறேன். narthangai பச்சடிக்கு நார்த்தங்காயை வெந்நீரில் செத்தை போட்டு எடுத்து வச்சுட்டு அப்புறம் அரிஞ்சு போடணும். இப்போ வெந்நீரில் போட்டிருக்கேன் செத்தை. அந்த மாதிரி வெந்நீரில் போட்டு எடுத்து வச்சுக்கணும் நார்த்தங்காயை. பச்சை மிளகா, அதுக்கு தேவையானது பச்சை மிளகா கட் பண்ணிக்கணும். சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டு பச்சை மிளகாயை கீனி வச்சுக்கணும். எண்ணெய் ஊற்றி, இந்த எண்ணத்தில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கடுகு போடணும். முன்னாடியும் தாளிக்கலாம், கடைசியிலையும் தாளிக்கலாம். இறக்கி வச்சு முன்னாடி தாளித்தா நல்லாயிருக்கும். கடுகு வெடிச்செடுத்து இப்போ மோர் மிளகா, அதில் நமக்கு மோர் மிளகா வேணால் போட்டுக்கலாம், இல்லை காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கலாம். பருப்பாக தான் போடணும். இந்த பாருங்க, மிளகா நல்லா நின்று போச்சு. மிளகா வறுபட்டு போச்சு. வறுபட்டதும் பச்சை மிளகா, பச்சை மிளகா போட்டு இதை பாருங்கள், நார்த்தங்காயெல்லாம் இதில் போட்டுடணும். நார்த்தங்காயும் போட்டு narthangai, பச்சை மிளகா, மோர் மிளகா எல்லாம் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் போட்டு வறுத்து போட்டு இது வறுத்ததும் நல்லா வறுபட்டு போச்சு. செத்த வதக்கினா போதும். இதில் புளித்தண்ணி ஊற்றணும். இதை பாருங்கள், புளித்தண்ணி ஊற்றுறேன். புளித்தண்ணி ஊற்றி உப்பை போட்டு மஞ்சத்தூள் போட்டு இதோ மஞ்சத்தூள் இதுக்கு தகுந்த உப்பு போட்டுடணும். இதெல்லாம் நல்லா கொதித்த பிறகு கடைசியில் கொஞ்சம் வெல்லம் போடணும். இந்த வெந்து போச்சு, எல்லாம் நல்லா வெந்து போச்சு. வெந்து போடணும் கொஞ்சம் வெல்லம், இவ்வளோ வெல்லம் போடுறோம் பாருங்க. வெல்லத்தை போட்டு நல்லா கொதிக்க விட்டு கருவேப்பிலை உருவி போட்டு இறக்கிட வேண்டியது தான். சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதத்துக்கு சாப்பிட்லாம், தயிர் சாதத்துக்கு சாப்பிட்லாம், தோசை, இட்லி எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு, செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள். எங்கள் பேத்தி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.